Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பொருட்கள் வாங்குறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எதை பொருட்கள் வாங்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 18ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை மிகவும் முக்கியமான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய வியாழக்கிழமை தான் மிகவும் முக்கியமான மே மாதமானது பிறக்குது. மே மாதம் பிறக்கக்கூடிய முதல் தேதி தொழிலாளர் தினமாக கருதப்படுது. மே 1க்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில முக்கியமான பொருட்கள் வாங்கணும். அதை வாங்கிறதுனால இந்த மாதம் முழுக்க நமக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். இந்த மாதம் முழுக்க நமக்கு அதிர்ஷ்டம் பெருக என்ன பொருட்களை வாங்கணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. ஆக்சுவலி மே மாதங்கிறது ஒரு முக்கியமான மாதம். 2025 இந்த 5வது மே மாதம் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில முக்கியமான மாற்றங்களால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் தலையெழுத்து மாறப்போகுது. ஆக்சுவலி இந்த மே மாதமே ரொம்பவே வந்து தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். கோடை வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் தானங்கள்லாம் செய்கிறது ரொம்ப சிறந்த விஷயம். ஸோ மே 1 பிறக்கக்கூடிய முதல் நாளில் சில பொருட்கள் வாங்கினா அதிர்ஷ்டமானது நமக்கு பெருகும். அந்த அதிர்ஷ்டம் பெருகுவதற்கு என்ன வாங்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களோட இதுக்கு வந்து சொல்ல போகிறேன். அதாவது உங்களோட வாழ்க்கைக்கு மேன்மைக்காக சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் இதை நீங்களாக வாங்கி பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் தான் இந்த மேல ஃபஸ்ட்டு 15 நாட்கள் வந்து இருக்கும். அதாவது சித்திரை மாதத்தில் கடைசி 15 நாட்கள் மேவுடைய முதல் 15 நாட்களாக இருக்கும். அதனால் இந்த மே மாதமே சிறப்புக்குரிய மாதம் என்று சொல்லலாம். அதிலும் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையுமே வந்து ரொம்ப சிறப்பு. பர்டிகுலராக சித்திரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. இந்த டைம் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்கு உகந்த நாளில் மே 1 பிறக்குது. அதிலும் குரு பகவானுக்கு உகந்த இந்த முக்கியமான சித்திரையில் வந்து வியாழக்கிழமை பிறக்கிறதுனால ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு உகந்த இந்த நாளில் இப்போ நான் சொல்கிற இரண்டு ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைப்பதற்கு இந்த விசேஷமான நாளில் தவறாமல் இந்த பொருட்கள்லாம் வந்து வாங்குங்க. ஸோ என்ன வாங்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதை கரெக்டாக வாங்குங்க. ஆக்சுவலி இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வாங்குறது வந்து ஒவ்வொரு மாதமே வாங்கினாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கும் போது அந்த மாதம் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிறதுக்கு நாம் சில பொருட்களை வாங்கணும். இது ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி சொல்லப்படுது.
இத்தகைய அற்புதமான நாளை நாளில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம்மளுடைய வீட்டிற்கு சுபிட்சத்தை தரும் என்று சொல்லப்படுது. அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும், அதை வாங்கி எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வது முக்கியம் கிடையாது, அதை வாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை வாங்குங்க. இது நீங்கள் வாங்குறது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை வாங்குறதுனால உங்களோட தலையெழுத்து உடனே மாறும். அதனால் எப்படி வாங்கணும், என்ன மாதிரி வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதை வாங்கி பயன்பெறுங்க. மே 1ஆம் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் இது. இதை வாங்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து விடிவு காலத்துக்கு வரும். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாங்கி பயன்பெற்றிருக்கிறாங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் பயன்பெற்றதை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் நீங்கள் இதை நீங்கள் செய்கிறதுனால மெயினாக கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டிருந்தால் கூட அந்த தோஷங்கள் இந்த பொருட்கள் நீங்கள் நாளை நாள் வாங்கிறதுனால அடிபடும். அதனால் இந்த பொருட்கள் வாங்கிறத மட்டும் கரெக்டாக வந்து மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. இவ்வளோ தூரம் இந்த பொருட்கள் வாங்குறத பற்றி சொல்கிறேன்னா, இந்த பொருட்கள் வாங்கினா உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ மே 1ஆம் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான். தெளிவாக இந்த பொருட்களை நோட் பண்ணி வாங்கிருங்க. ஸோ வியாழக்கிழமையில் மே மாதம் வந்திருக்கிறதுனால குரு பகவானுக்குரிய குரு ஹோரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்களை வாங்குவது சிறப்பு. ஆக்சுவலி இந்த குரு ஹோரையானது காலையில் நாளைக்கு 6லிருந்து 7 வரை இருக்குது. காலையில் 6லிருந்து 7 மற்றும் மதியம் 1லிருந்து 2 இருக்குது. அப்புறம் இரவு 8லிருந்து 9 இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த 3 நேரங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருளை வாங்குங்க. முடியாதவங்க இந்த நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி கொள்ளலாம். முடிந்த அளவு அந்த குரு ஹோரையில் வாங்குங்க. முடியாத பட்சத்தில் யமகண்டம் ராகு காலம் இது நேரத்தை தவிர்த்து வேறு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து வாங்குங்க. முதல்ல நாளை நாள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னா ஏலக்காய்ங்க. ஆக்சுவலி ஏலக்காய் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாக கருதப்படுது. இத்தகைய ஏலக்காயை நாளை தினம் வாங்கி பூஜையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்து வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏலக்காயால் உங்களுடைய வீட்டில் செல்வமானது பிறகும். அந்த ஏலக்காவை நீங்கள் வழிபாடு செய்ததுக்கு பிறகு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடணும். இந்த ஒரு வழிபாடு நாளை நாள் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பண தட்டுப்பாடு இல்லாமல் பணவரவு தாராளமாகும். அதனால் ஃபஸ்ட்டு நாளை நாள் ஏலக்காயை வாங்கி பூஜை பண்ணி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்துடுங்க.
அடுத்ததாக நாளைய இந்த புதன்கிழமை வியாழக்கிழமை அன்று சதுர்த்தி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ சதுர்த்தி திதி சேர்ந்து வரும்போது விநாயகருக்கு வந்து வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு உகந்த எந்த பழங்கள் வேணாலும் நாளை நாள் வாங்கலாம். விநாயகருக்கு ரொம்ப உகந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாதுளம்பழம். அந்த மாதுளை பழத்தை வாங்கி அதை தேனோடு கலந்து நாளை நாள் ஒரு கிண்ணத்தில் வைக்கணும். அதாவது ஒரு கிண்ணத்தில் மாதுளை பழ முத்துக்களை உதிர்த்து போட்டு அதில் தேனை கலந்து அந்த விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். நெய்வேத்தியமாக வைத்து படைத்ததுக்கு பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் அதை சாப்பிட்ணும். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகுவதோடு வீடு சுபிட்சமாக இருக்கும். ஸோ அதனால் நாளை நாள் கண்டிப்பாக இந்த பொருளை வாங்குங்க. அதாவது மாதுளம்பழம் வாங்கி அதை உரித்து அதில் தேன் போட்டு கலந்து வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏலக்காயை வாங்கி படைத்து பணவரவு வரக்கூடிய இடத்துல வைக்கணும். ரெண்டாவது மாதுளை பழத்தை வாங்கி தேனை வைத்து அதோடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பூஜை பண்ணணும். அடுத்து மூன்றாவதாக நாம் நாளை நாள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா கோதுமை. ஸோ குரு பகவானுக்கு உகந்த இந்த பொருளை நாளைய வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய மே 1ஆம் நாள் வாங்கும்போது நம்ம வீட்டில் உணவிற்கு பஞ்சம் ஒருபோது வராமல் இருக்கும். அது மட்டுமின்றி பணவரவை தாராளமாக்கி கொடுக்கும், ஆரோக்கியமும் மேம்படும். அதனால் நாளை நாள் கோதுமையை 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி கொள்ளுங்க. ஸோ சிறப்பு வாய்ந்த இந்த மே மாதத்தின் முதல் நாளில் இந்த 3 பொருட்களில் நீங்கள் ஏதேனும் ஒன்றை வாங்கினாலும் சிறப்பு தான். மூணையுமே வாங்கினாலும் ரொம்ப சிறப்பு தான், ஒன்றை வாங்கினாலும் சிறப்பு தான். அனைத்தையும் வாங்க முடியும் என்றால் அனைத்தையும் கூட வாங்குங்க. இது அவரவர் விருப்பத்தை பொறுத்து. ஆனால் ஏதாவது ஒன்று வாங்கி நான் சொன்னதை பூஜை அறையில் வைத்து வணங்கிய பிறகு பயன்படுத்தியே தீரணும். இதனால் உங்கள் குடும்பத்திற்கு நல்ல சுபிட்சத்தை தரும். ஸோ நம்பிக்கையோட இந்த வீடியோவில் சொன்ன பொருட்களை வாங்கி நாளை நாள் பயன்பெறுங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலிக்கும். ஆக்சுவலி இதை நாம் செய்கிறதுனால நம்மளுடைய பணப்பிரச்சனை கஷ்டம்லாம் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தீரும். நீங்கள் ஒரு முறை இதை செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது என்ன இந்த மாதத்துக்கு பொருள் வாங்கணும் சொல்லு அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிசயமானது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக மே 1ஆம் தேதி அன்றைக்கி என்ன பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பொருட்கள்லாம் வந்து வாங்கி பயன்பெறட்டும். இந்த 3 பொருட்களுமே உங்களோட சக்திக்கேற்ப வாங்கலாம். ஸோ வாங்கி வைத்து நீங்களே வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு இதை வாங்கி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடியதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.